கிராஸா போகுது லைனு. கொஞ்சம் ஓரம் அப்படியே ஓரம், அப்படியே ஓரம். அப்பதான் போட்டோ எடுப்பாங்க. நல்லா தெரியல போனா.
சந்திரனா.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! மருத்துவர் ஐயா வாழ்கவே! மருத்துவர் சின்னையா வாழ்கவே! வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் ஜெய குரு,
மா வீரன் ஜெய குரு.
அண்ணனுக்கு வீர வணக்கம்,
அண்ணனுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இடஒதுக்கீடு போராட்டத்தில்,
இடஒதுக்கீடு போராட்டத்தில்,
இடஒதுக்கீடு போராட்டத்தில்,
இடஒதுக்கீடு போராட்டத்தில்
உயிர் நீத்த தியாகிகளுக்கு,
உயிர் நீத்த தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பார்ப்பனப்பட்டு ஏழு மலை,
பார்ப்பனப்பட்டு ஏழு மலை,
பார்ப்பனப்பட்டு ஏழு மலை,
பார்ப்பனப்பட்டு ஏழு மலை.
அண்ணனுக்கு வீர வணக்கம்,
அண்ணனுக்கு வீர வணக்கம்.
பார்ப்பனப்பட்டு ரங்கநாதன்,
பார்ப்பனப்பட்டு ரங்கநாதன்.
அண்ணனுக்கு வீர வணக்கம்,
அண்ணனுக்கு வீர வணக்கம்.
சித்தனி ஏழு மலை,
சித்தனி ஏழு மலை,
சித்தனி ஏழு மலை,
சித்தனி ஏழு மலை.
அண்ணனுக்கு வீர வணக்கம்,
அண்ணனுக்கு வீர வணக்கம்.
கயத்தூர் முனியன்,
கயத்தூர் முனியன்,
கயத்தூர் முனியன்,
கயத்தூர் முனியன்.
அண்ணனுக்கு வீர வணக்கம்,
அண்ணனுக்கு வீர வணக்கம்.
கயத்தூர் முத்து,
கயத்தூர் முத்து,
கயத்தூர் முத்து,
கயத்தூர் முத்து.
அண்ணனுக்கு வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். கோலியனூர் கோவிந்தன், கோலியனூர் கோவிந்தன் அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். கயத்தூர் தாண்டவராயன், கயத்தூர் தாண்டவராயன் அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். திருவண்ணமாதேவி தேசிங்கே, திருவண்ணமாதேவி தேசிங்கே அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். பழப்பலூர் முனிசாமி, பழப்பலூர் முனிசாமி அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். சிவதாபுரம் குப்புசாமி, சிவதாபுரம் குப்புசாமி அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். படந்தனூர் வேலே, படந்தனூர் வேலே வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். மலை முனுசாமி, மலை முனுசாமி அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். பெரியபாக்கம் ராமகிருஷ்ணன், பெரியபாக்கம் ராமகிருஷ்ணன், பெரியபாக்கம் ராமகிருஷ்ணன், பெரியபாக்கம் ராமகிருஷ்ணன் அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். மதுரவாக்கம் கோவிந்தராஜ், கோவிந்தராஜ் அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். நத்தமேடு சுப்பிரமணியம், நத்தமேடு சுப்பிரமணியம், நத்தமேடு சுப்பிரமணியம் அண்ணனுக்கு வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். கடவுளை அண்ணனுக்கும் வீர வணக்கம். அண்ணனுக்கு வீர வணக்கம். 20% இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் சின்னையா வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. மாநில தலைவர் அன்புமணி வாழ்கவே, தலைவர் அன்புமணி அண்ணன் அவர்கள் வாழ்கவே.
நீங்கன்னா போட்டோ எடுக்கலாம், கவர் பண்ணி அண்ணா. ஏ சதீஷ் போனீங்கன்னா உள்ள பின்னாடி
சாமியா இருக்கு, அவசரமா பேசுறீங்க எல்லாம்.
புது போன் வச்சு கூட என்னத்துக்கு புது போன் வாங்கி சும்மா வச்சுக்கிறேன். ஆமா போங்க போங்க.
வாமா வாமா வா, இந்தா புடி வா.
ஆமா ஆமா, மத்த பேர் கூப்பிடுமா, கூப்பிடுமா. மாநகராட்சியில் யாரா இருக்கிறாங்க கூப்பிடு, வாங்கிட்டு போங்க, வாங்க. கூப்பிடு, மத்த பேர் கூப்பிடுமா. கூப்பிடு, எல்லாரும் கூப்பிடு. வட்டம்
ஆமா ஆமா ஆமா. உள்ள இந்த வருஷம்
இந்தாம்மா, வாமா.